இவன் ஓண்டு தரேன், சும்மா வந்துட்டு போறேன், ரெஸ்ட் எடுத்துட்டு போறேன், நான் போட்டு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச நீ பிடிக்கிட்டு போவாய், ஆனால் என் தேவைக்கு சம்பாரிச்சு நான் சும்மா வந்துட்டு போறேன், எந்த டென்ஷனும் இல்லை அப்படின்னு மக்கள் முடிவெடுத்தால் நீ என்ன பண்ணுவ? பிரதமர் விமானத்தில் உனக்கு போக இயலுமா? உலக வங்கி கடனை கட்ட இயலுமா? உலக வங்கியில வாங்கின கடன் கட்ட முடியாட்டி என்ன ஆகும்? ஜப்தி பண்ணிடுவான், ஓடணும் பிரதமர். அப்படி ஒரு பிரதமர் ஓடணும். ஒரு நாட்டுல அதிபர் வந்து மக்கள்கிட்ட இது மாதிரி செஞ்சு விட்டு பணத்தை கட்ட முடியாம பேங்க்ல போனா காசு இல்லை, ஊழியர்களுக்கு சம்பளம் இல்லை, சம்பளம் எப்படி கொடுப்பீங்க? அப்ப இவன் செஞ்ச வேலையினால அரசு ஊழியர் சம்பளம் கிடைக்காது, பேங்க்ல ரூபா இருந்தா தான் கிடைக்க முடியும், எந்த விதமான வருமானமும் இருக்காது. நீ வரி ரொம்ப கிடைக்கும்னு நினைக்கிற, இது வரைக்கும் புடுங்கினால வரி கிடைக்கும், பறிக்கிறீல அந்த வரி வேண்டாம் உனக்கு கிடைக்கும், இனிமே எவனும் போட மாட்டான்னு முடிவெடுத்தால் உன் நிலைமை என்ன? எப்படி நாட்டை நடத்துவ? எப்படி ராணுவத்துக்கு ஆயுதம் வாங்குவ? எப்படி போலீஸுக்கு ஆயுதம் வாங்குவ? எப்படி ஆக்கப்பணிகள் செய்வ? எல்லாமே ஆப்பாகி போயிடும். அதை விட இன்னொரு ஆபத்து இருக்கிறது. அடுத்து காங்கிரஸ் ஆட்சி வருதுன்னு வைங்க, வந்தா அல்ல வேற யாரோ எக்ஸோவை காங்கிரஸ் ஆகணும்னு போறாங்க, காங்கிரஸோ முலாயமோ ஏதோ கெஜ்ரிவால் ஏதோ எக்ஸ்ஒய் ஏதோ ஒன்று வருதுன்னு வைங்க, எவன் வந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தை செல்லான்னு அறிவிப்பான், அறிவிக்க மாட்டானா? நெசமா அறிவிப்பாங்கிறேன். ஏன் அறிவிப்பான்னு கேட்டா, இந்த ரெண்டாயிரத்துல ஒரு வேலை பண்ணியிருக்காங்க. என்ன வேலை பண்ணியிருக்கான்? ரெண்டாயிரம் அரசாங்க நோட்டு, அரசாங்க நோட்டில் வந்து ஒரு ஒரு தனி நபருடைய அந்த பேச்சு இதெல்லாம் இடம்பெறக்கூடாது. இவன் என்ன பண்ணியிருக்கான்னு கேட்டா, ரெண்டாயிரத்துல மஞ்சளை காவி கொடி மாதிரி போட்டிருக்கான்ல, அது வந்து மங்கள்யான். மங்கள்யான்னா செவ்வாய், செவ்வாய் கிரகம் இருக்குல்ல, அந்த செவ்வாய் கிரகத்தை பட சும்மா சொன்ன காவி கொடி தான் போட்டிருக்கான், அதுல மங்கள்யான் எழுதியிருப்பான். அந்த காவி கொடி ரெண்டாயிரம் வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா அதுக்கு மேல என்ன எழுதியிருக்கேன்? மங்கள்னா செவ்வாய்க்கு சொல்றது, அப்ப மங்கள்யான் எழுதி வச்சுக்கிறான். அந்த காவி கொடி அந்த கலர்ல என்ன செய்யறான்னு கேட்டா, அதுல வந்து கியூஆர் கோடு இருக்குல்ல, அந்த கோடை கொண்டு அதில் இன்சர்ட் பண்றான். அந்த கோடை இன்சர்ட் பண்ணிட்டோம்னு சொன்னா அதை வந்து அதுக்குரிய சாஃப்ட்வேர் வச்சு பார்த்தோம்னு சொன்னா அவர் என்ன ஏற்றி வச்சுக்கிறா அதுக்கு போய் காட்டும். அதுல அது இல்லை. இன்னும் சொல்ல போனா, இப்ப எங்க கடை மூணு மாட்டு கடை இருக்கு, அதுக்கு நாங்க கியூஆர் கோடு போட்டு வச்சிருக்கோம் விசிட்டிங் கார்டில். அதை ஸ்கேன் பண்ணி அடிச்சேன்னு சொன்னா மூணு மாட்டு கடை உங்க போன்ல ஓப்பன் ஆயிரும். அதுல ஒன்றும் கிடையாது, சின்ன விஷயம் இது. அப்ப அந்த ரூபாயில வந்து அந்த கோ அந்த கோடை செட் பண்ணிட்டோம் என்று சொன்னால், இன்னும் சொல்ல போனால் அந்த கோடை அந்த அட்டையில உள்ளது மட்டும் கிடையாது, ஏன் விசிட்டிங் கார்டில் உள்ளது நீ ஜெராக்ஸ் எடுத்து அதுல அடிச்சா அதுலயும் தெரியும். வழங்குதா? கம்ப்யூட்டர்ல அதை வச்சு அதை பார்த்து அதுல ஸ்கேன் பண்ணாலும் தெரியும். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் ரூபாய்க்கு பதிலாக ஜெராக்ஸ் எடுத்து கலரா எடுத்து அதுல போய் இதை அடிச்சு பார்த்தா தெரியும். கம்ப்யூட்டர்ல இந்த ரெண்டாயிரத்தை ஓபன் பண்ணிக்கிட்டு அந்த ஆரஞ்சு கிட்ட கொண்டு போய் அந்த காவி கலர் மங்கள்யான்ல கொண்டு போய் ஸ்கேன் அடிச்சீங்கன்னு சொன்னா மோடி பேசுறது வரும். மோடி பேச அதுக்குள்ள இல்ல, அந்த எழுதியிருக்கிறான், அதுக்குரிய வீடியோ வந்து சர்வர்ல வச்சிருக்கிறான், அந்த லிங்க்ல போய் எடுத்துருது. நம்ம செல்போன் லிங்க் இருக்கிறதுனால, நெட் இருக்கிறதுனால அந்த நெட் வசதியை கொண்டு எடுக்கிறது. இப்ப என்ன ஆகுது? இது நாட்டு மக்கள் அனைவருக்கும் சொந்தமான ஒரு ரூபாயில ஒரு கட்சிக்காரன் இந்த கேடுகட்ட செயலை செஞ்சவன் அவன் பேசக்கூடிய நியாயப்படுத்தி பேசக்கூடிய உரைக்கு உரிய அந்த கோடை நீ எழுதியிருக்கிறாயானால் அப்ப காங்கிரஸ் ஒத்துக்குருவான் அவன், அவன் வருவான். இவன் மோடியை புகழ் பாடுற நோட்டா இருக்கிறதுனால இது செல்லாது. அப்ப ரெண்டாயிரத்துக்கு ஆப்பு எவன் வந்தாலும் சரி, ரெண்டு வருஷம் இழுக்குமான்னு எனக்கு தெரியல, புரட்சி கிரட்சி வந்து நாட்டை விட்டு ஓடினாலும் ஓடி போயிருவாரு. அப்படி ஓடவில்லை என்று சொன்னால் அடுத்த எலெக்ஷன்ல கண்டிப்பா வர முடியும். அவ்வளவு கொந்தளி மக்கள் இருக்கிறது. அடுத்து வரக்கூடிய எவன் வந்தாலும் இதை ஸ்கேன் பண்ணா நீ ஒரு காந்தி வர மாதிரி பண்ணு, அது பிரச்சனை, செத்து போனாலும் வர்ற மாதிரி பண்ணு, அல்ல பாராளுமன்றம் வர்ற மாதிரி பண்ணு, ஏதாவது ஒரு இந்தியாவுடைய ஒரு சின்னம் வர்ற மாதிரி செய்யி. நீ வாழுகிற ஒருத்தன் தன்னை போட முடியுமா? வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து தன்னை விளம்பரப்படுத்தக்கூடிய ஒரு கோடை ரூபா நோட்டில் அந்த மஞ்சள் கலர் ஏற்றிருக்கிறான். அந்த மஞ்சள் கலர் ரூபா இவன் நினைக்கிற ரூபா கள்ள நோட்டை கண்டுபிடிக்க வச்சுட்டான். இதை வச்சுதான் இவங்க வந்து அந்த நானோ கினோ ஜிபிஎஸ் இதை வச்சுதான் இப்படி ஒண்ணு பண்ணிட்டாங்கன்னு தகவல் வந்தோடனே இதை தான் பில்டப் கொடுத்துட்டாங்க. இதான் மேட்ரு, இது கோடு, நான் நான் தயாரிப்பேன், நாங்களே தயாரிச்சுக்கிட்டோம் எங்க கடைக்கு, நீங்க உங்களுக்கு தயாரிக்கலாம். அப்ப கியூஆர் கோடை தயாரிச்சுக்கிட்டீங்கன்னு சொன்னா அது எங்க ஸ்கேன் பண்ணாலும் என்ன செய்யாது, அதுக்குரிய ஸ்கேனர் இருக்கு. அதை ஸ்கேன் பண்ணீங்கன்னு சொன்னா நம்ம என்னத்தை வீடியோ வரணும்னா வீடியோ வரும், ஆடியோ வரணும்னா ஆடியோ வரும், படம் வரணும்னா படம் வரும், ஒரு பொருளுடைய விலை வரணும்னா விலை வரும். நம்ம என்ன ஏற்றி வைக்கிறோமோ. அப்ப இவன் வேற ஒன்றை அந்த கோடுக்குள்ள ஏற்றி வச்சிருக்கிறானே, இது துரோகம் இல்லையா? இது பச்சை துரோகம் இல்லையா? சாப்ட்வேர்காரங்க சில பேர் விளங்காம அது விளையாட்டு செஞ்சுட்டாங்க. விளையாட்டு செஞ்சாலும் இருந்தா தாண்டா வரும். விளையாட்டுக்கு செஞ்சாலும் அந்த ரூபாயில அந்த அந்த ஆரஞ்சு கலர்ல அந்த கோடு இன்சர்ட் பண்ணி இருந்தா தான் அது வருமே தவிர வேற வகையில் வர அதுல இருக்குதானா? அதுல இனி இன்சர்ட் பண்ணி யாரும் அப்ப வீட்டு காசா, நீ டீ வித்த காசாடா, ஏன் காசுல அடிக்கிற ரூபாயில நீ யாரா அதுல இருந்து பேசுறதுக்கு யாரா? உன் படத்தை இன்சர்ட் பண்ண யாரு? உன்னை வெறுக்கிற அவ்வளவு மக்கள், தொண்ணூத்தி ஒன்பது சதவீத மக்கள் வெறுத்து கொண்டிருக்கும் பொழுது உன்னை எப்படி அதுல இன்சர்ட் பண்ணுவ? அவ்வளவு பெரிய துரோகம் செஞ்சு ரெண்டாயிரத்தையும் காலி பண்ண போறாங்க. ரெண்டு அந்த அது வரைக்கும் இருக்கும், கொஞ்சம் அது ஒண்ணு இருக்கு. அடுத்த ரெண்டு வருஷம் வரைக்கும் ரூபா தாங்குமான்னு டவுட்டா இருக்கேன். தண்ணியில போட்டா ஊறி போயிருது, எண்ணும் போது கிழிஞ்சு போயிடுது, என்ன அது மாதிரிலாம் போகுது பாக்குறோம். அப்ப அது மாதிரி எல்லாம் தாக்கு பிடிச்சி ரெண்டு வருஷத்தை கடந்தால் இந்த ரூபாயுடைய நிலைமை என்ன? அடுத்து எவன் ஆட்சிக்கு வந்தாலும் அந்த ஆரஞ்சுக்குள்ள வேற கூட எழுதுவான், வேற நோட்டு அடிப்பானே தவிர இந்த நோட்டை வைத்து ஒன்றும் செய்ய முடியாது. அந்த கோடு உள்ள பதியப்பட்டிருக்கிற அந்த கோடை மாற்ற வேண்டும். அதுக்கு பதிலாக வேற நோட்டு அடிச்சு விட்டான்னு சொன்னா இப்ப ரெண்டாயிரம் முடிஞ்சு வச்சுக்கிறது. அவன் ரெண்டாயிரம் செல்லாதுமா, அவன் வந்து ராஜீவ் காந்தி மாதிரி பண்ணி விட்டான்னு வைங்க, அப்ப இவன் வந்து இவன் செல்லாதுமா. என்னங்கடா விளையாடுறீங்க? எங்க ரூபாயில உங்க விளையாட்டுக்கு பயன்படுத்துறீங்களா? உங்களுடைய அரசியலுக்கு பயன்படுத்துறீங்களா? அனைத்து மக்களுக்குமான ரூபாயில் உன்னுடைய விளம்பரத்தை எப்படி இன்சர்ட் பண்ணாய்? விளம்பரத்துடைய கோடை எப்படி பதிவு பண்ணினாய்? அந்த கோடு இல்லை என்றால் எப்படி அது வரும்? ஸ்கேன் பண்ணும்போது வரும். அப்ப சிந்திச்சு பார்க்கணும். அப்ப அந்த மாதிரிலாம் அநியாயம் பண்ணியிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அடுத்ததாக வந்து உலகத்திலேயே ரூபா நோட்டில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டது உலக சரித்திரம் தான் ஃபர்ஸ்ட். ஒரு புக்கில் ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரலாம், ஒரு நீண்ட கட்டுரையில் வரலாம், ஒரு பேப்பர் அதில் வரலாம். சின்ன ஒரு நாலு பன்னெண்டு வரி பன்னெண்டு வரி உள்ள ஒரு வார்த்தை, கடினமான வார்த்தை இல்லை. எல்லா வார்த்தையுமே இரண்டாயிரம் ரூபாய்ங்கிறதான். இரண்டாயிரம் ரூபாய் இந்த எழுத்துல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வரலாமா? இவன் அடிச்சிருக்கிறாங்க, பதினாலு மொழியில் அடிச்சிருக்கிறாங்க. இந்தி மொழியில வந்து அடிச்சிருக்கான். அதுல வந்து தோ ஹசார், தோ ஹசார், தோண்டா ரெண்டு, ஹசார்னு ஆயிரம், தோ ஹசார் ரெண்டாயிரம், தோ ஹசார்னு எழுதுறதுக்கு பதிலாக ஒரு இன்ன சேர்த்து விட்டாங்க, தோன் ஹசார். ரூபான் ரெண்டாயிரம் நோட்ல தோ ஹசார்ங்கிறதுக்கு பதிலாக தோன் ஹசார் ஒரு இன் என்ன சேர்த்து விட்டாங்க. இந்தி மொழி தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் இது இந்தி மொழிப்படி தப்பு. ரூபா நோட்ல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இப்படி எங்க இந்த வார்த்தை கூட தெரியாது. மராட்டி மொழி எனக்கு தெரியாது, அதுல இது மாதிரி மிஸ்டேக் பண்ணியிருக்காங்க. அதுல பதினாலு மொழியில இந்தி எனக்கு தெரியும், கொஞ்சம் தெரிஞ்ச சொல்லிவிட்டேன். மராட்டில என்னமோ அது கூட வார்த்தை இருக்கும்ல, அதுலயும் பிழை பண்ணிட்டாங்க. அப்ப பதினாலு மொழி எழுதுறதுல ரெண்டு மொழியை மிஸ்டேக் அடிக்கிறான்னா அது பெரிய சின்ன வார்த்தை. ரெண்டாயிரம் ரூபாய்ங்கிறதுல பிழை வருமா? பெரிய கட்டுரையா பிழை வருவதற்கு? அப்ப இந்த எவ்வளவு ஒரு கேலி கூத்தாக, எவ்வளவு கிறுக்குத்தனமாக இந்த நோட்டை அடித்திருக்கிறான்னு பாருங்க. அப்ப நாட்டு மக்களை இந்த மாதிரிலாம் செய்யிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். அடுத்து என்னன்னு கேட்டா இன்னொரு பெரிய ஆபத்து, வங்கி மூலமா மட்டும்தான் இனிமேல் செய்யற அளவுக்கு ஆக்கி விட்டாங்க. இப்ப இப்ப என்ன சட்டம், நாளையில இருந்துலாம் நேரத்துல இருந்து இன்னையில இருந்து இன்னைக்கு லீவ் விட்டாங்க. அதுலயும் மாத்தணும். ஞாயிற்றுக்கிழமை இருக்கும் நாள் இன்னைக்கு இருந்துச்சா? ஞாயிற்றுக்கிழமை முப்பதாம் தேதி வரைக்கும் வங்கி செயல்பட முடியாடா, அதையாவது காப்பாத்தினியா? சொன்ன ஒரு சொல்ல காப்பாத்தினியா? இப்ப ஐம்பது நாள் சரியா வரும், ரெண்டு வருஷம் சரியா வரும்னு சொல்லி தெரியுறாங்க. இப்ப அந்த மாதிரியான ஒரு நிலைமையில இருக்குது. இப்ப என்ன ஆகும், ரூபாயா வைத்திருக்கிற நீங்கள் இது பெருமையானால் மாற்றவே முடியாது. உங்கள்ட்ட பத்து லட்சம் இருந்தாலும் மாற்ற முடியாது. யார் தான் மாற்ற முடியும்? அக்கவுண்ட்ல யார் இருக்கிறார்களோ, கணக்கு வைத்திருக்கிறார்களோ அவர்கள் தான் மாற்ற முடியும். அது எப்படி மாற்ற முடியும்? இப்ப நான் பத்து லட்சம் ரூபாய் அக்கவுண்ட்ல போட்டேன், போட்டுட்டு வேற பணம் தரணும்ல, அக்கௌண்ட் தானே வச்சிருக்கிறேன். பத்து லட்ச ரூபாய் தாண்டு கேட்டா பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரமா வாரம் வாரம் வாங்கிக்கிறான். பத்து லட்சம் ரூபாய் இப்ப சார் அப்படிதான் தர்றேங்கிறான். அட என் கணக்கு இல்லான்னு கொடுத்துடா, கணக்கு வச்சுக்கிறேன். நான் வந்து பேங்க்ல பத்து லட்ச ரூபாய் போடுறேன், அது என் மக கல்யாணத்துக்கு தேவைப்படுது, அல்லது ஏதோ ஒரு கட்டணம் கட்ட தேவைப்படுது, ஏதோ தான தர்மத்துக்கு தேவைப்படுது, ஒரு மருத்துவத்துக்கே தேவைப்படுது. நான் போய் கேட்டா பத்தாயிரம் போட்டியில வாரத்துக்கு பன்னெண்டாயிரம் எடுத்துக்க, வாரத்துக்கு பன்னெண்டாயிரம் எடுத்து எப்படி தர, ஏன் ரூபாய் எப்படி தருவேன், ஏன் ரூபாய் நீ தரமாட்டேன்னா எப்படி நான் போடுவேனுமே? நான் என்னுடைய பணத்தை கணக்கில் நான் கொண்டு வந்தும் உங்களை டெபாசிட் பண்ணியும் எடுக்க முடியவில்லை என்றால் நான் ஏன் என் பணத்தை பேங்க்ல போடணும்?
அப்ப வங்கி கணக்கு ஆளால் க்ளோஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு என்ன நிலைமை? அந்த ரூபா நோட்டு செல்லாது அறிவிச்ச நாடுகள்ல எல்லாம் அவங்க என்ன பண்ணாங்க தெரியுமா? வங்கி கணக்கு க்ளோஸ் பண்ணிவிட்டாங்க. க்ளோஸ் பண்ணிட்டு ரூபா க்ளோஸ் பண்ண ரூபாயில தந்தாகணும்ல. க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இருபது லட்சம் ரூபா இருக்கு, நான் கணக்கே வேணாம் ரூபாய் தாடானா தந்தாகணும். பன்னெண்டாயிரம் பன்னெண்டாயிரம் வாங்கிக்கிறேன், நான் கணக்கே இல்லைங்கிறேனே, எனக்கு மொத்தமா தாடா. அப்படி வாங்கிட்டு என்ன செய்வான்? என்ன செஞ்சாங்க? எங்க எல்லாம் இந்த மாதிரி செல்லான்னு அறிவிச்சாங்களா, அங்க செஞ்ச மக்கள் செஞ்ச வேலையை உங்களுக்கு சொல்லித்தரேன். என்ன செஞ்சாங்க? வேற ஒரு பேங்க்ல போய் ஃபார்மாலிட்டி கணக்குன்னு வச்சுக்கிறாங்க. டிடிக்கு மாற்ற வேணும்ல, ஐநூறு ரூபாய் போட்டு கணக்கு வச்சுக்கிற வேண்டியது. இந்த பேங்கை க்ளோஸ் பண்ணிட வேண்டியது. இருந்தாலும் டிடி வந்தா மாத்தணும், பல விஷயங்கள் தேவைப்படும், கேஸ் மானியம் போட்டு விடுவாங்க, கணக்குன்னு ஒன்று வேணும்ல, ஆயிரம் ரூபாய் போட்டு வச்சுக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி வச்சு இதை க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஒரு கணக்கு ஆரம்பிச்சான்னு சொன்னா பேங்க்ல ரூபாய் இருக்குமா? ஆயிரம் ரூபா தான் இருக்கும். ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபா தான் இருக்கும். ஒவ்வொருத்தர் ரூபா ஆயிரம் ரூபா தான் இருக்கும். அதுவும் எதுக்கு இருக்கு? ஏதோ எங்க தேவைக்கு ஏதாவது டிடி டின்னு வந்தா மாத்திரை இருக்கு. இப்படியான ஒரு முடிவுக்கு வேற வேற நாட்டில் மக்கள் எடுத்தாங்களே, செல்லாதுன்னு அறிவிச்ச நாட்டில் எடுத்தாங்களே, அந்த முடிவை நாட்டு மக்கள் எடுத்தால் நாடு எங்க போகும்? நாட்டு கவலை எங்க கவலை ஒரு பக்கம், நாட்டு கவலை ஒரு பக்கம், வரும் புரட்சி வந்துருமோன்னு கஷ்டப்பட்டு வெள்ளைக்காரனை விரட்டி எங்களுக்கு தான் அக்கறை ஜாஸ்தி முஸ்லீம்களுக்கு. ஏன்? நாங்கள் தான் நாட்டை வந்து காப்பாற்றணும், நாங்கள் தான் உருவாக்கணும், நாங்கள் தான் வெள்ளைக்காரனை விரட்டணும். இவ்வளவு பெரிய அழகான நாட்டை நாசமாக்கிட்டாங்களே இவன் கையில கொடுத்து குரங்கு கை பூமாலை மாதிரி பிச்சு பிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கான். குரங்கு கையில பூமாலை, பூமாலை வந்து பொம்பளைகிட்ட கொடுத்தா அழகா போட்டுக்கிருவா, ஒரு கல்யாண மாப்பிள்ளைகிட்ட கொடுத்தா போட்டுக்கிருவான். இது நான் இஸ்லாத்தில் கிடையாது, நடைமுறையில சொல்றேன். அது அதுக்கு வேணா பண்ணி விட்டுறது, அவன் போட்டுக்கிருவான். குரங்கிட்ட கொடுத்தா அதுக்கு மல்லிகைப்பூவும் தெரியாது, ரோஜாவும் தெரியாது, பிச்சு பிச்சு எரியும். அப்ப அதை செஞ்சுட்டு இருக்கான் மோடி. மோடி வந்து குரங்கு கையில் பூமாலை மாதிரி இந்தியாவை கொடுத்துருக்குறோம். அவன் பாட்டி பிச்சு பிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிறான். கடைசியில் நார் தான் மிஞ்சும். அந்த நாராக இந்த நாடு ஆகிவிடக் கூடாது என்பதற்காக வேண்டிதான் இந்த கண்டன கூட்டம். இது இன்னும் விரிவாக சொல்ற, இதுல உள்ள ஒரு விஷயத்தை நான் சொல்லலை, யாவத்துள்ள சொல்லி முடிச்சுட்டேன். ஏன்னாட்டா இதெல்லாம் இரண்டு மூன்று மணி நேரங்கள் பேசுற அளவுக்கு உள்ள விஷயங்கள் அதில் அடங்கி இருக்கிறது. இந்த அளவுக்கு போதுமானது. போக வேண்டிய இடத்துக்கு இந்த செய்திகள் போய்விடும் என்று சொல்லி.